இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியதை அடுத்து இஸ்ரேலின் அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும் என உலகம் எதிர்பார்த்த நிலையில் ஈரான் மீது ஏவுகணைகளை வீசி தற்போது இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. சிரியாவில் இருக்கும் ஈரான் தூதரகம் தாக்கப்பட்டதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்களை கொண்டு ஈரான் தாக்குதல் நடத்தியது. எனினும் அமெரிக்கா உதவியோடு அந்த தாக்குதலை இஸ்ரேல் முறியடித்தது. இந்த சூழலில் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இஸ்ரேல் தனது சொந்த முடிவை எடுக்கும் என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து ஈரான் மீது ஏவுகணைகளை வீசி இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தியிருப்பதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதன் காரணமாக ஈரானின் மேற்கு பகுதியில் வான்வெளி மூடப்பட்டிருக்கிறது. பல விமானங்கள் திருப்பிவிடப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. போர் பதற்றம் அதிகரித்திருக்கும் நிலையில் ஈரானால் சிறைப்பிடிக்கப்பட்ட கப்பலில் இருந்த 17 இந்தியர்களில் பெண் பணியாளர் தாயகம் திரும்பியிருக்கிறார். இதுகுறித்து இந்திய வெளியுறவு அமைச்சகம் தரப்பில் வெளியிடப்பட்ட தகவலில், தெஹ்ரானில் இருக்கும் இந்திய தூதரகம் மற்றும் ஈரான் அரசின் ஒருங்கிணைந்த முயற்சியால் சரக்கு கப்பலில் இருந்த 17 இந்திய பணியாளர்களில் ஒருவரான கேரளாவின் திருச்சூரை சேர்ந்த ஆன் தேசா ஜோசப் நேற்று மதியம் கொச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு பாதுகாப்பாக வந்து சேர்ந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறைப்பிடிக்கப்பட்ட கப்பலில் இருக்கும் மீதமிருக்கும் 16 இந்தியர்களோடு இந்திய தூதரகம் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. அவர்கள் அனைவரும் ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதாகவும் இந்தியாவில் இருக்கும் தங்களது குடும்பத்தாரோடு அவர்கள் தொடர்பில் உள்ளனர் எனவும் இந்திய அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. உலகம் முழுவதும் பதட்டமான சூழல் நிலவி வரும் நிலையில் ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினராவதற்கு டெஸ்லா தலைவர் எலான் மஸ்க் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினராவதற்கு அனைத்து தகுதிகளும் இந்தியாவிற்கு இருப்பதாக கூறிய எலான் மஸ்க், இதுவரை இந்தியா அங்கு பங்கேற்காமல் இருந்தது அபத்தமானது எனவும் கூறியிருக்கிறார். இந்த சூழலில் ஐநா பாதுகாப்பு சபை உள்ளிட்ட அமைப்புகளை சீர்திருத்தம் செய்வதற்கு ஆதரவு அளிப்போம் என அமெரிக்காவும் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்திருந்த மாலத்தீவு அதிபர் மீது ஊழல் புகார் சுமத்தப்பட்டுள்ளது. மாலத்தீவில் பார்லிமெண்ட் தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில் அந்த நாட்டு அதிபர் முகமது முய்சு 2018ஆம் ஆண்டில் ஊழல் செய்ததாக அறிக்கை ஒன்று கசிந்திருக்கிறது. இதனால் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று எதிர்க்கட்சியினர் வலியுறுத்தி வருகின்றனர். மாலத்தீவு காவல்துறை மற்றும் நிதி புலனாய்வு அமைப்பு சேர்ந்து தயாரித்ததாக கூறப்படும் அறிக்கை ஒன்று சமீபத்தில் சமூக வலைதளங்களில் வெளியானது. அந்த அறிக்கையில் அதிபர் முய்சுவின் தனிப்பட்ட வங்கிக் கணக்கிற்கு நடந்த பண பரிமாற்றங்களில் முறைகேடுகள் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. நிதி ஆதாரங்களை மறைப்பதற்கு கார்ப்பரேட் நிறுவனங்களை பயன்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை அந்நாட்டு அரசியலில் புயலை கிளப்பியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த குற்றச்சாட்டை மறுத்திருக்கும் மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு, என் மீது யாரும் எந்த தவறையும் கூற முடியாது. முன்னர் மேயர் மற்றும் அதிபர் தேர்தலின் போது இதே குற்றச்சாட்டுதான் கிளப்பப்பட்டது. எவ்வளவு காலத்திற்கு இதை பேசினாலும் என் மீது யாரும் பழி சுமத்த முடியாது என தெரிவித்திருக்கிறார். இந்தியாவிலும் தேர்தல் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் சிறையில் இருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் இனிப்புகளை அதிகம் சாப்பிட்டு அதன் மூலமாக தனது உடலில் சர்க்கரை அளவை அதிகமாக்கி ஜாமீன் கோரும் திட்டத்தோடு செயல்படுவதாக அமலாக்கத்துறை தற்போது குற்றம் சாட்டியிருக்கிறது. சிறையில் இருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு முன்னதாக சில சலுகைகளை நீதிமன்றம் வழங்கியிருந்தது. இதில் கெஜ்ரிவாலுக்கு வீட்டில் சமைக்கப்பட்ட உணவுகள், பாட்டில் குடிநீர், தலையணை, சாக்லேட்டுகள் ஆகியவை வழங்குவதற்கு நீதிமன்றம் அனுமதி அளித்திருந்தது. அதேபோன்று கெஜ்ரிவால் தனது மனைவியை தினமும் சந்திப்பதற்கும் அனுமதி வழங்கப்பட்டது. இந்த நிலையில் கெஜ்ரிவால் தனது உடலின் சர்க்கரை அளவை கணிக்கவும் மருத்துவரோடு ஆலோசனை செய்யவும் அனுமதி அளிக்கும்படி கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் ஒன்றை செய்திருந்தார். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த அமலாக்கத்துறை, சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும் நபர் மாம்பழங்கள், இனிப்புகளை தொடர்ச்சியாக சாப்பிடுகிறார், சர்க்கரை சேர்த்த தேநீரையும் சாப்பிடுகிறார், ஜாமீன் கோருவதற்காகவே இவை அனைத்தையும் அரவிந்த் கெஜ்ரிவால் செய்கிறார் என்று தெரிவித்திருக்கிறார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பு வழக்கறிஞர், ஊடகத்தில் கிடைக்கும் தகவல்களை வைத்துக்கொண்டு அமலாக்கத்துறை வாதாடி கொண்டிருக்கிறது. ஆனால் தற்போது இந்த மனுவை நாங்கள் வாபஸ் பெறுகிறோம், கூடுதல் விவரங்களோடு சிறந்த மனுவை தாக்கல் செய்கிறோம் என தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து கெஜ்ரிவாலின் உணவு முறை குறித்த மருத்துவ அறிக்கைகளை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சிறை அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. எங்கு திரும்பினாலும் ஊழல், போர் என்று எதிர்மறை செய்திகள் சூழ்ந்திருக்கும் நிலையில் சத்தமே இல்லாமல் பசுமை புரட்சி ஒன்று இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. உலகிலேயே மிகப்பெரிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி பூங்காவை குஜராத் மாநிலம் கவ்டா பகுதியில் அதானி குழுமம் அமைத்திருக்கிறது. அதானி குழுமம் தளவாடங்கள், வேளாண், ரியல் எஸ்டேட், சிமெண்ட், எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தங்களது முத்திரையை பதித்து வருகிறது. தற்போது அந்த குழுமத்தின் பசுமை எரிசக்தி நிறுவனமான அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் எரிசக்தி சார்ந்த திட்டங்களில் கூடுதல் கவனம் செலுத்தி வருகிறது. 2070ஆம் ஆண்டிற்குள் பூஜ்ஜிய கார்பன் உமிழ்வு என்ற இலக்கை அடைவதற்காக பல்வேறு திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளது. அதன்படி குஜராத் மாநிலத்தில் 538 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக சூரிய எரிசக்தி பூங்கா ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. 30 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் வகையில் 1.5 லட்சம் கோடியை இந்த பூங்காவில் அதானி குழுமம் முதலீடு செய்திருக்கிறது. இந்த பூங்கா பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரத்தை விட 5 மடங்கு பெரியது என கூறப்படுகிறது. மேலும் பெல்ஜியம் உள்ளிட்ட பல நாடுகளுக்கு மின்சாரம் வழங்கும் அளவிற்கு 81 பில்லியன் யூனிட்களை இந்த எரிசக்தி பூங்காவிலிருந்து உற்பத்தி செய்ய முடியும் எனவும் கூறப்படுகிறது. 2025ஆம் ஆண்டில் 4000 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு இலக்கு நிர்ணயித்துள்ளதாகவும் அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் 5000 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும் அந்த குழுமம் தெரிவித்திருக்கிறது.
இந்த பூங்கா 30 ஜிகாவாட் சூரிய சக்தி மின்சாரம் மற்றும் 4 ஜிகாவாட் காற்றாலை மின்சார உற்பத்தி திறன் கொண்டதாக இருக்கும் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து அதானி குழுமத்தின் தலைவர் கௌதம் அதானி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில், பசுமை எரிசக்திக்கான உலகளாவிய மாற்றத்தில் இந்தியாவின் முக்கிய பங்கை இந்த எரிசக்தி பூங்கா எடுத்துக்காட்டுவதாக பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். குஜராத்தில் மட்டுமல்லாமல் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியிலும் அதானி குழும சூரிய மின்சக்தி திட்டம் மூலமாக 623 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. 2500 ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கும் மிகப்பெரிய சூரிய மின்சக்தி திட்டத்தில் ஒரே இடத்தில் 2.5 லட்சம் மில்லியன் சூரிய சக்தி மின்தகடுகள் அமைக்கப்பட்டுள்ளது. உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இயந்திரங்கள், கருவிகள் இந்த மின் திட்டத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இங்கு உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் முழுவதும் தமிழக மின்வாரியத்திற்கு வழங்கப்படுகிறது. இந்தியாவிலேயே ராமநாதபுரம் கமுதியில்தான் சூரிய ஒளியின் கதிர்வீச்சு அதிக அளவில் இருப்பதால் இங்கு இந்த திட்டம் துவங்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்தியா மட்டுமல்ல, உலகின் அனைத்து நாடுகளிலும் போரை தாண்டி, தாக்குதல்களை தாண்டி அமைதியும் வளர்ச்சியும் ஊக்குவிக்கப்பட வேண்டும். தீவிரவாதம் கண்டிப்பாக களையப்பட வேண்டும் என்பதே ஒவ்வொரு மனிதனின் விருப்பமாகவும் இருக்கிறது. வணக்கம், ஜெய்ஹிந்த்.